வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் திருப்பதி ஏழுமலையானின் ஆசீர்வாதம் என்றைக்குமே கிடச்சி நீங்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வாழணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நான் புரட்டாசி மாதத்துடைய முதல் வார சனிக்கிழமை, அதாவது இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு நம்ம வீட்டில் தளிகை போட்ட வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் அன்னைக்கு காலையில் சனிக்கிழமை காலையிலே என்னுடைய டே வந்து ரொம்ப நேரத்துலேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தூங்கி எழுந்து நான் வந்து குளித்து முடிச்சுட்டு வந்து நிலவாசலில் மஞ்சள் கற்பூரம் பச்சை கற்பூரம் சேர்த்து வாசலை தொடச்சி வச்சுட்டு விட்டுட்டு நிலவாசலை பார்த்திங்கன்னா பன்னீர் கலந்த தண்ணியால் நல்லா தொடச்சி விட்டேங்க. அதுக்கு முந்தைய நாளே தம்பி வந்து எனக்கு ஹைட்டு கொஞ்சம் கம்மி இல்லைங்களா, நான் அதனால் தம்பி வந்து ஃபுல்லாகவே கதவுலேருந்து ஜன்னல் வரைக்கும் பன்னீர் கலந்த தண்ணியால் அழகாக த தொடச்சி கொடுத்துட்டான். நான் வந்து ஜஸ்ட்டு அந்த நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கிற இடத்துல மட்டும் பன்னீரில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் சந்தனம் ஜவ்வாது இதெல்லாம் கலந்து அழகாக நிலவாசலில் வச்சுட்டு நாம கட்டி கலந்து நான் வந்து நாமம்லாம் வரைஞ்சி விட்டேன். ரொம்பவே அழகாக இருந்தது. ஒரு பக்கம் எப்பவும் போல் உருளியில் பூ வச்சுட்டு ஆலம் கரைச்சி வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி சின்னதாக கோலம் போட்டிருந்தேன். பெருமாளுக்குரிய துளசி செடியில் பார்த்திங்கன்னா அழகாக பூவெல்லாம் போட்டு காலையிலே வந்து நான் ஒரு தீபம் நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து உள்ளே வந்து சாமி கும்பிடவே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். என்ன தான் வந்து நம்ம வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் முதல் நாளே பண்ணாலோ இல்லை ரெண்டு நாள் முன்னாடி பண்ணாலுமே நமக்கு வந்து சாமி கும்பிடுற நேரம் நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே பண்ணிடலாம், ஒரு மணிக்குள்ளே முடிச்சிடலாம், ஏன்னா விரதம் இருந்ததுனால கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுட்டு சாப்பிட்டுடலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி நடக்கவே இல்லை. மூன்றரை மணிக்கு மேலே தான் ஆச்சு. ஒன்றரை மூணு யமகண்டன்றதுனால நான் மூணு மணிக்கு மேலே தான் வந்து ரெடி பண்ணேன். அப்போவும் த்ரீ தேர்ட்டிக்கு மேலே தான் எனக்கு பூஜையே வந்து முடிஞ்சுதுங்க. உள்ளவும் பார்த்தீங்கன்னா நான் அடுப்புக்கிட்ட பார்த்துருப்பீங்க நாமம்லாம் வரைஞ்சி நேற்று பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து உள்ள வரைக்கும் ஃபுல்லாகவே வீடு முழுக்க நாமம் தாங்க நிறைஞ்சி இருந்தது. கதவுலேயும் சரி, கதவுல வந்து நாமம் சங்கு சக்கரம் போட்டு நான் வந்து ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டியிருந்தேன். அது பத்து ரூபா தான் சாய்பாபா கோவிலில் வாங்கிட்டு வந்திருந்தேன் வியாழக்கிழமை. அதை உள்ளேருந்து வெளியில் வரைக்கும் நம்ம வீடு ஃபுல்லாக நாமம் தான். அதே மாதிரி அடுப்புக்கிட்ட பார்த்தீங்கன்னா அழகாக நாமம் போட்டுட்டு சுண்டல் ஒரு பக்கம் ஊற வச்சுருந்தேன், உளுந்து ஊற வச்சுருந்தேன். பச்சரிசி சாதம் தாங்க நான் வந்து செஞ்சு கலவை சாதம் தான் செஞ்சுருந்தேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சாம்பார் வடை பாயாசம் இப்படி இப்படி சாப்பாடு போடுவாங்க. நான் வந்து கலவை கலவை சாதம் தான் ஒரு மூணோ அஞ்சு கலவை சாதம், அதுக்கப்புறமா சக்கரை பொங்கல், சுண்டல், வடை, பாயாசம் இதெல்லாம் சேர்த்து நான் போடுவேன். எனக்கு இதுதான் பழக்கமும் கூட. கண்டிப்பாக மாவிளக்கு வந்து வைப்பேன். மாவிளக்கு பார்த்திங்கன்னா அன்னைக்கே தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. நாலு வாரத்தில் ஏதாவது ஒரு வாரம் வைக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷம் கடைசி வாரத்தில் மாவிளக்கு வைக்கிறது தான்.
நான் வந்து பெருமாளை உட்கார வைக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி தாமரை பூ வரைஞ்சிட்டு குத்து விளக்கு வைக்கிற இடத்துல தீபம் வரைஞ்சி வச்சுருக்கேன். அவருக்கு உரிய என்னுடைய பக்தவச்சல பெருமாள், நாங்கள் அதாவது தடிக்கு விழுந்தால் நாங்கள் ஒரு இடம் போகிறோன்னா அது எங்கள் ஊரில் இருக்கிற பக்தவச்சல பெருமாள். நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலத்தில் ஐம்பத்தி எட்டாவது திவ்ய ஸ்தலம் வந்து பக்தவச்சல பெருமாளோடதுங்க. அங்கே தான் நாங்கள் போவோம். அடிக்கடி நினச்சா நம்ம திருப்பதிக்கு போக முடியாது. ஆனால் எங்களால் கண்டிப்பாக இந்த பக்தவச்சல பெருமாளை போயிட்டு பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு கடவுள் தான் நம்ம வீட்டில் இருக்கார், பக்தவச்சல பெருமாள். அவரை தான் வந்து நான் அழகாக உட்கார வச்சுருக்கேன் பாருங்கள். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கோபுரம், திருப்பதி கோபுரமும் அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாருடைய சின்ன சிலை ஒன்று நம்ம வீட்டில் இருந்துச்சு. அந்த சிலையும் வச்சுருக்கேன். கோமாதா சிலையும் வச்சுருக்கேங்க. ஓரளவுக்கு நான் வந்து நைவேத்தியம்லாம் செஞ்சே முடிச்சிட்டேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆயிடுச்சு. அதனால் ஒன்றரை மூணு யமகண்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து படையல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தோம். பூவெல்லாம் பார்த்திங்கன்னா முதல் நாளே நான் போயிட்டு மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்திருந்தேன். கலர் கலர் சாமந்தி, துளசி துளசி வந்து நம்ம வீட்லேயே நான் வந்து பறிச்சுக்கிட்டேங்க. சாமந்தி வந்து துளசி வச்சு கட்டி முதல்ல பெருமாளுக்கு போட்டு விட்டுருந்தா ரொம்ப அழகாக இருந்தார். காலையிலேயே ஃபோட்டோ வச்சுட்டு நான் வந்து பெருமாளுக்கு துளசி மாலை போட்டுட்டு நெய் தீபம் குத்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு தான் நான் வந்து சமையல்லாம் செஞ்சேன். அதை நான் சொன்ன மாதிரியே கலவை சாதம் வந்து தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், நெல்லிக்காய் சாதம், சக்கரை பொங்கல், சுண்டல், வடை, பாயசம் இந்த மாதிரி செஞ்சுருந்தேன். அவர் லட்டு பிரியர்ன்றதுனால லட்டு வச்சுருந்தேன். அவருக்கு பாயாசமும் ரொம்பவே பிடிக்குங்க. நான் வந்து கையோடவே பார்த்திங்கன்னா மாவிளக்கும் ஏற்றி வச்சுட்டேன். மாவிளக்கு எப்படி செய்யணுன்றத நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தெரியாதவங்க பிகினர்ஸ் வந்து கற்றுக்கணுன்னா ரொம்ப ஈஸியாக சொல்லியிருக்கேன், அதை பார்த்து கற்றுக்குங்க. பானகம் ரொம்ப ரொம்ப அவருக்கு விசேஷமானது. இந்த புரட்டாசியில் பார்த்தீங்கன்னா பானகங்க. இது வந்து எல்லா பெருமாள் கோவில்லையும் இப்போ உங்களுக்கு பச்சை கற்பூரம் கலந்த பானகம் வந்து தீர்த்தமாக கொடுப்பாங்க. ஏன்னா இந்த கிளைமேட் வந்து ரொம்ப சீதோஷ்ண காலன்றதுனால இதில் வந்து சுக்கு, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே மெடிசன் தான் இல்லைங்களா. இந்த மாதிரி சேர்த்து ஒவ்வொரு பெருமாள் ஆலயத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. நானும் அந்த பானகம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னும் நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதையும் போயிட்டு பார்த்து தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சு செய்யுங்க. பெருமாளுக்கு நம்ம வச்ச செய்த மாவிளக்கை பெருமாளை பார்த்தா மாதிரி ஏற்றி வச்சுருக்கேன். தேங்காய் உடச்சி வச்சுருக்கேன், குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கேங்க. பானகம் பார்த்திங்கன்னா அழகாக நாமம் போட்டு அவருக்கு வச்சுருக்கேன் நான். ஏன்னா நம்ம வீட்டில் செஞ்ச எல்லாம் வந்து நைவேத்தியம் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வச்சுருக்கேன், நெல்லிக்கனி வச்சுருக்கேங்க. பெருமாளுக்கு ரொம்பவே பிடிச்சது நெல்லிக்கனி. அதனால தான் நான் வந்து நெல்லிக்காய் சாதமும் செஞ்சுருந்தேன். பெருமாளுக்கு மட்டும் இல்லைங்க, அவங்க மனைவியான மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப உரியது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய். அதனால தான் வந்து நெல்லிக்காய் மரம் வந்து நம்ம வீட்டில் வைக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக சொந்த வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு இடம் இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் செடியாவது வீட்டில் வள வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வந்து ரெண்டல் ஹவுஸில் தான் இருக்கிறோம். அதே மாதிரி நமக்கு இடமும் வந்து அந்த அளவுக்கு நெல்லிக்காய் மரம் வைக்கிற அளவுக்கு இடம் இல்லை. அதனால நான் வந்து வைக்க முடியாது. உங்களுக்கு முடியுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு குச்சியாவது வாங்கி வச்சு பாருங்கள். மகாலட்சுமி அம்சம் நிறைந்த ஒரு செடின்னு சொல்கிறாங்க பெரியவங்க. அழகாக வந்து நான் எல்லாமே வச்சு ஓரளவுக்கு மன திருப்தியாக நான் செஞ்ச எல்லாமே வச்சு நான் வந்து ரொம்பவே மன நிறைவாக இருந்துச்சுங்க. எனக்கு ஓரளவுக்கு இல்லை, பேரளவுக்கு எனக்கு நம்ம செய்கிறது வந்து கொஞ்சமாக இருந்தாலும் நம்ம மன திருப்தி தாங்க ரொம்பவே முக்கியம். என்ன நம்ம செஞ்சாலும் ஒரு பால் வச்சு சாமி கும்பிட்டாலும் நம்ம மன நிறைவோடு கும்பிடணும். அதை தான் நான் வந்து ஒவ்வொரு பூஜையிலையும் உங்களுக்கு சொல்லுவேன். நம்ம எந்த அளவுக்கு எவ்வளோ பிரசாதம் வைக்கிறோம், எவ்வளோ பணம் செலவு பண்ணுறோம், எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணுறோம், அதெல்லாம் விட எந்த அளவுக்கு நம்ம மன நிறைவோடு நம்ம வந்து எந்த ஒரு தெய்வத்தையும் வணங்குறோன்றது தான். நான் வந்து முதல் மு முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் உச்சி பிள்ளையாரை வந்து வச்சுருக்கேன். என்னுடைய குலதெய்வத்தை நினச்சி சொம்பில் தண்ணி வச்சு பூ போட்டு வச்சுருக்கேங்க. இலையில பார்த்தீங்கன்னா நாலு பக்கமும் வாழைப்பழம் வச்சு அது மேலே கற்பூரம் வச்சு ஃபஸ்ட்டு ஏற்றிட்டேன் நான். இது வந்து எனக்கு எனக்கு வந்து ஒரு ஐயர் சொன்னது தான். அதனால் அதை வச்சு நான் வந்து அழகாக ஏற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். என்னுடைய பூஜை எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய பக்தவச்சல பெருமாளுடைய அருள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் பக்தவச்சல பெருமாளை வேண்டிக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.